வணக்கம். இன்றைக்கி வாழைக்காய் சேவை கறி இல்லை உசிலி கறி. இதை கல்யாண வீடுகள்லாம் கண்டிப்பாக இந்த கறி போடுவாங்க ஒரு பொழுதுக்கு. அதுலேருந்து கற்றுக்கிட்டது தான் நான். ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வந்து எல்லாருமே சாப்பிடலாம். காரம் வந்து கம்மியாக இருக்கும். தேங்காய் போட்டது நல்ல வைட்டமின் ஜாஸ்தியாக இருக்கும். லெமன் புழிய போகிறோம், அதனால் அதில் வந்து விட்டமின் சி சத்து. வாழைக்காய் ரொம்ப நல்லது வயிற்றுக்கு. இதில் என்னெல்லாம் போட போகிறோன்னா தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா ஒரு 2 பல்ஸு கொடுத்துட்டு நான் எடுத்துக்க போகிறேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துக்கணும், அதுதான் வாசனையாக இருக்கும். ரொம்ப எடுத்துக்க வேண்டாம் எண்ணெய். கடுகு உளுத்தம் பருப்பு பொரியிற அளவுக்கு நம்ம எண்ணெய் எடுத்துக்கிட்டாலே போதும். மேக்ஸிமம் பார்த்தானாக்கா ஒரு 2 டீஸ்பூனே போதும். கருவேப்பிலை போட்டிருக்கோம், பெருங்காய பொடி போட்டிருக்கோம். இதை சூப்பராக இதை நல்லா வறுத்து பொன்னிறம் ஆன உடனே நம்ம பல்ஸ் கொடுத்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரவையை இதில் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே போட்டு 4 பெரட்டு பெரட்டினானா நல்லா வாசனை வந்துடும் அந்த தேங்காய். இதுக்கு மேலே அதுக்கப்புறம் தான் தேவையான உப்பு போட்டுக்கணும். ரொம்ப உப்பு போட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கறி வந்து சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும், எல்லாத்தோடையும் நமக்கு செட் ஆகும். கடைசியாக நம்ம இந்த துருவி வச்ச வாழைக்காயை அதில் சேர்த்துட்டு ஹல்காவாக பெரட்டணும். அதாவது ரொம்ப கடினமாக போட்டு முன்னையும் பின்னையும் பெரட்டக்கூடாது, மெதுவாக அப்படி பெரட்டி எடுக்கணும். அப்போ தான் உடையாமல் இருக்கும் அந்த கறி, சூப்பராக இருக்கும். கடைசியாக நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெமன் புழியணும். அது வந்து டேஸ்ட்டுக்காக. லெமனோட அளவு வந்து கூட குறைச்சி நம்ம புழிஞ்சிக்கலாம். அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான ஒரு வாழைக்காய் சேவை கறி, உசிலி கறி சூப்பராக ரெடி ஆகிடுது.